ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். எங்க பொண்ணுக்கிட்ட எப்படியாவது தான் மனசுல இருக்கிற விஷயத்த சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் சக்தி கிட்டயுமே வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையுமே பர்மிஷன் வாங்கிட்டு அவங்களையுமே ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்றதுக்குமே அவங்க ரொம்பவே தயாரா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொண்ணையுமே இருந்துகிட்டு கண்டிப்பா இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, சக்தி அவர் மனசுல இருக்க ஆசையை என்கிட்ட சொல்றதுக்காக தான் இந்த இடத்த கூட்டிட்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களோட ஆள் மனசுல தோணினாலும் அதை அவர் வாயால சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி சக்தியுமே அவங்க கிட்ட நான் உங்களை விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்ற நேரத்துக்குள்ள கரெக்டா இந்த பக்கம் வந்து ஜெயா கிட்ட இருந்து இங்க பொன்னிக்கு ஒரு கால் வருது. அப்ப பொன்னியுமே இந்த பக்கம் வந்து அத்தை தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அந்த கால் அட்டன் பண்ணி இந்த பக்கம் சக்தி கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப சக்தியுமே இருந்துகிட்டு முதல்ல நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் சக்தி கிட்ட சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் சக்திக்குமே ஒண்ணுமே புரியல, என்னாச்சு, எதுக்காக இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி புரியாம என்னன்னு தெரியல, அம்மா இந்த மாதிரி நம்மளை வீட்டுக்கு சீக்கிரம் வர சொல்றாங்க, ஆனா ரொம்ப டென்ஷனா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட இந்த பக்கம் வந்து பேசிட்டு இருக்க விஷயத்த இங்க பொண்ணு கிட்ட சொல்றாங்க. இந்த பக்கம் பொண்ணையுமே இருந்துட்டு சரி சக்தி நம்ம வேணா வீட்டுக்கு போலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அரை மனசோட அங்கிருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொண்ணுக்கு ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் இங்க சக்திக்கு தான் இருக்கையில பெரிய வருத்தம். இந்த மாதிரி பொண்ணு கிட்ட தான் மனசுல இருக்கிற ஆசையை எதையுமே வந்து முழுசா சொல்ல முடியலையே, இந்த கடைசி நேரத்துல யாரோ ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு சரி அவருமே வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வீட்டுக்குள்ள போன உடனே இங்க பொண்ணையுமே வந்து வீட்டுல இருக்க எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பயங்கரமா சர்ப்ரைஸ் ஆறாங்க. அதே நேரத்துல இங்க பொன்னியோட சித்தப்பா சித்தி நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. நீங்க எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் ஜெயாவோட முகம் மட்டும் பயங்கர கோபத்தோட பொன்னியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கு. இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துகிட்டு அது எதையுமே சரியா கவனிக்காம அவங்க சொந்தக்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இங்க ஜெயாவுமே இருந்துகிட்டு இவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துட்டு ஏன் இவங்களை பத்தி எனக்கு தெரியாதா, இவங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் ஜெயா பயங்கரமா கடுப்பாக ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து சக்தியோட கல்யாணத்துல நீ இப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்கிறியா, உனக்காக யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்கும் போதே அவங்க இல்லைன்னு சொல்லி ஏமாத்தி இந்த மாதிரி நீ சக்தியை கல்யாணம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் பொண்ணையுமே இருந்துகிட்டு உண்மைன்னு அப்படி பண்ணவே கிடையாது, நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் ஏன் அப்படி ஏமாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணையுமே இந்த பக்கம் ஜெயா கிட்ட பேச பாக்குறாங்க. ஆனா ஜெயாவுமே இருந்த கோபத்துல பொண்ணியை சும்மா கண்ணா பின்னான்னு சும்மா திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பொண்ணு ஏமாத்தி தான் சக்தியை கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டுட்டு இருக்க சக்திக்குமே ஒண்ணுமே புரியல, என்ன நடந்துகிட்டு இருக்கு எனக்கு, ஏன் இப்படி பண்றாங்க, இந்த மாதிரி பொண்ணு இப்படி எல்லாம் பண்ண வாய்ப்பே கிடையாது, பொண்ணு இப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மேல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இந்த மாதிரி அம்மா எதை வச்சு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல இருக்க சுந்தரமே இருந்துகிட்டு இன்னும் ஜெயாவை ஏத்தி விடுற மாதிரி, இங்க பாருங்க அத்தை, இவன் நல்லா நம்மளை ஏமாத்திருக்கா, சொல்லப்போனா கல்யாண டைம்ல இவளுக்காக யாருமே இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு இப்ப பாருங்க இவளுக்காக இத்தனை பேர் இருக்காங்க, இருக்கும்போது இப்படி பண்ணிருக்காளே, இவளுக்குலாம் வந்து மனசாட்சியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொண்ணு வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஏமாத்துக்காரி அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அவங்க பேச பேச இந்த பக்கம் ஜெயாக்குமே பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்கு. அவங்களுமே பொண்ணியை போட்டு திட்டிக்கிட்டே இருக்காங்க. பொண்ணியுமே ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அழ ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரி அத்தை நான் உண்மையிலுமே அப்படி பண்ணவே கிடையாது, நான் உங்களை யாருமே ஏமாத்தினது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசுல இருக்கிற விஷயத்த ஓப்பனா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா யாருமே அதை நம்ப மாட்டேன்றாங்க. இன்னொரு பக்கம் பொண்ணு ரொம்ப அழுதுகிட்டு, சக்தி நீங்களாவது என்ன நம்புங்க, கண்டிப்பா நான் இந்த விஷயத்த நான் பண்ணல, நீங்க யாராவது நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க சக்தி கிட்டயுமே அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சக்தியுமே இருந்துகிட்டு இந்த பக்கம் யாரை நம்புறதுன்னே தெரியாம ரொம்பவே குழப்பத்தோட ரொம்ப அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பொன்னிக்கு மனசே ரொம்ப உடஞ்சு போயிடுது. ச்சே, கடைசியில சக்தி கூட நம்மளை நம்பலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் பொன்னி படுற கஷ்டத்தை பார்த்து பிரீத்தியுமே கொஞ்சம் தூரமா நின்று அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா பிரீத்தி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கறத அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டு, இங்க பாருங்க அத்தை, இந்த பிரச்சனைக்கான முக்கியமான காரணம் பிரீத்தி தான். சொல்லப்போனா அவ தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்காக அவ என்னெல்லாம் பண்ணிருக்கா தெரியுங்களா? அவங்க அப்பா அம்மா ஒன்றும் தொலைஞ்செல்லாம் போல, அவங்க அப்பா அம்மா இருக்கிற இடம் அவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாத்தி தான் இந்த உள்ள வந்தாங்க. இங்க உள்ள வந்து வந்தது மட்டும் இல்லாம இங்க சக்தி அடையிறதுக்கு உண்டான பிளானை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இன்னுமே சக்தியை விரும்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ற விஷயத்த ஒண்ணு ஒண்ணா இந்த பக்கம் வந்து ஜெயா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது எதையுமே கண்டுக்காத ஜெயாவுமே இருந்துக்கிட்டு, நீ அவளை தப்பு சொல்லிட்டு இருக்கியா? சொல்லப்போனா அவ சொல்லிதான் இந்த விஷயமே எங்களுக்கு தெரிய வரும். நீ இவ்வளவு பெரிய ஏமாத்துக்காரியா இருந்திருப்பன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே அங்க பொன்னி முன்னாடி ரொம்பவே வந்து சேடா அழுக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பண்ண தப்ப கேட்டுட்டு இருந்தா நீங்க சம்மந்தமே இல்லாம என்ன எதுக்காக மாட்டி விட்டுட்டு இருக்கீங்க? நான் அப்படிலாம் பண்ணுவேனா சொல்லுங்க, நான் ஏன் அப்படி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சேடா இந்த பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே சுந்தரமே இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு, சரி இப்போதைக்கு நம்ம பொண்ணு வீட்டை விட்டு வெளியில அனுப்புனா போதும், பிரீத்தியை கொஞ்ச நாள் கழிச்சு அனுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா கண்டிப்பா இந்த பொண்ணு தான் கெட்டவ, இவளை முதல்ல வீட்டை விட்டு துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரம் பக்கத்துல இருந்த சந்திரசேகரமே இருந்துகிட்டு, என்ன மாப்பிள்ள பேசுறீங்க, இப்படி நீங்க புரிஞ்சுதான் பேசுறீங்களா? அவ சக்தியோட மனைவி, எதா இருந்தாலும் உடனே எல்லாம் முடிவெடுக்க முடியாது, முதல்ல இந்த பிரச்சனை நம்ம காலையில பேசிக்கலாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்கவுங்கள அவங்களோட ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதே நேரத்துல பொன்னியுமே ரொம்ப சேடா எல்லாரும் அங்க கிளம்புனதுக்கு அப்புறம் கூட அங்க நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் சக்தியும் இருந்துகிட்டு பொண்ணுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம அவருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அப்ப பொண்ணு எப்பவும் போல சேடா இருந்தா அவங்க மொட்டை மாடிக்கு போய் அழுகுற இடத்துக்கு அங்க போயிடுறாங்க. அங்க போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட நிலைமைலாம் வருது? சொல்லப்போனா நான் எந்த தப்புமே பண்ணல, யாருக்கும் நான் துரோகமும் பண்ணல, ஆனா எல்லாருமே என்ன துரோகம் பண்ணேன்னு சொல்லி என்ன ரொம்பவே கார்னர் பண்றாங்க, என்னால இந்த பிரச்சனையை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் வந்து பொன்னி அழுதுட்டு இருக்கிறதையுமே வந்து ரொம்ப பின்னாடி இருந்து தூரத்துல சக்தியுமே பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்றதுனே புரியாம அவருமே ரொம்ப கண்கலங்கி நிக்கிறாரு. அப்ப கரெக்டா இந்த பக்கம் பிரீத்தியுமே ஒரு பக்கம் மூலையில இருந்து இந்த மாதிரி பொன்னி கஷ்டப்படுறதை பார்த்து பயங்கரமா சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப யதார்த்தமா அங்க வந்த சண்முகமும் சந்திரசேகரும் பார்த்துட்டு, என்ன இது பிரீத்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கா, அப்ப என்ன நடக்குது மேல அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ இந்த பக்கம் வந்து பொன்னியுமே அழுதுகிட்டு இருக்காங்க. இவங்க பொன்னி அழுறதை பார்த்து தான் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்திரசேகர் கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்ப சண்முகமும் இருந்துகிட்டு, அப்பா முதல்ல இருங்கப்பா, எல்லா உண்மையும் தெரியிற வரைக்கும் நம்மளால எதுவுமே ரியாக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல டேரக்டா பொன்னியை போய் பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் டேரக்டா பொன்னியை பார்த்து பேச போறாங்க. அங்க பொன்னிக்கிட்ட போயிட்டு சந்திரசேகரமே இருந்துக்கிட்டு, என்னை மன்னிச்சிருமா, இவ்வளவு பெரிய பிரச்சனை என்னால வந்தது தானே, அன்னைக்கு நான் தான் உன்னை இப்படி எல்லாம் பண்ண சொல்லிட்டேன், சொல்லப்போனா அப்ப கூட உன் மேல தப்பு கிடையாது, அது எல்லாமே நல்லதுக்காக தானே நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பொண்ணுகிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்கறாங்க. அப்ப பொண்ணியுமே இருந்துகிட்டு, இல்ல மாமா விடுங்க, அது வந்து அத்தை தான் இப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரத்துல அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை மாமா, இந்த பிரீத்தி நல்லவங்க கிடையாது, அவங்கள பத்தி நான் சொன்ன விஷயம் எல்லாமே உண்மைதான், அதை எப்படியாவது நான் நிரூபிக்கணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த விஷயத்த சக்தியுமே கேட்டுட்டு இருக்காரு. பிரீத்தியுமே ஒளிஞ்சிருந்துட்டு அப்பனா இவ நம்மளை பத்தி விஷயத்த எல்லார்ட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சக்தியுமே வந்து அப்ப கண்டிப்பா இந்த விஷயத்துல இருக்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம பொண்ணியை காப்பாற்ற முடியும். பொன்னி போய் தான் சொல்றாளா உண்மைதான் சொல்றாளா அப்படிங்கிறத அவ சொல்ற பிரீத்தியை பத்தியான விஷயங்களை பத்தி நம்ம விசாரிச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் சந்திரசேகரமே கன்வின்ஸ் பண்ணி அவங்கள நீங்க போய் தூங்குமா, நாளை காலையில பேசிக்கிறேன் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பொண்ணியுமே ரெஸ்ட் எடுக்க அமைச்சிடுறாங்க. ஆனா பொண்ணியுமே தன்னோட ரூமுக்கு போகாம டேரக்டா அந்த கட்டின புடவையோடய அங்கிருந்து வெளியில கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா பிரீத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம இந்த வீட்டுல இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம எந்த தப்பு பண்ணல அப்படிங்கிறத நம்ம நிரூபிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இங்க பிரீத்தியோட அம்மா அப்பா இருக்கிற இடத்த தேடி இந்த பக்கம் வந்து பொண்ணியுமே கிளம்பிடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அதுக்கு முன்னாடியே சக்தியுமே இருந்துகிட்டு பிரீத்தியோட கால் லிஸ்ட்லாம் எடுத்து அவங்க யார் யாருக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே அவங்களோட ஃப்ரெண்டை வச்சு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா அவரோட ஃப்ரெண்டுமே இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல சுச்சுவேஷன் வரும், கண்டிப்பா பிரீத்தி பண்ற எல்லா ஃப்ராடையுமே நம்ம போட்டு கொடுத்துடணுங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருந்த மாதிரி நீ கவலைப்படாத சக்தி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கால் லிஸ்ட் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் எடுக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பொன்னி சொன்ன மாதிரி பிரீத்தியோட அம்மா அப்பா இந்த ஊர்ல தான் இருக்காங்கன்னு சொல்லி தெரிய வந்துச்சுல்ல, அவங்க கண்டிப்பா அந்த ஊர்ல என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இங்க சக்தியுமே தன்னோட கார் எடுத்துட்டு டேரக்டா சென்னைக்குமே போறாரு. சென்னைக்கு போயிட்டு இந்த அட்ரஸ்ல இந்த மாதிரி பிரீத்தி இருக்காங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த அட்ரஸையுமே தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனையை பத்தி அவங்க வீட்டுல சொல்லி சந்தோஷப்படணுங்கிறதுக்காக அவங்களுமே அடுத்த நாள் காலையிலே வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த பக்கம் பொண்ணியுமே வீட்டுல காணும், சக்தியும் காணும், பிரீத்தியும் காணும் அப்படின்னு ஒண்ணு எல்லாருமே ரொம்ப திணற ஆரம்பிக்கிறாங்க. என்னதாச்சு இவங்க மூணு பேரும் எங்க தான் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தோட இருந்தாலும் இந்த பக்கம் சந்திரசேகருக்கு மட்டும் ஒண்ணு புரியுது. நீ பொண்ணியை பத்தி தப்பா சொன்னல, அவளுக்கு எதிரான ஆதாரங்களோட அவ வருவா, கண்டிப்பா நீ அதை காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சக்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ கண்டிப்பா பொண்ணுக்காக தான் ஹெல்ப் பண்ண போயிருப்பான், அவன் எப்பவுமே தன்னோட மனைவிக்காக சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகருமே ரொம்ப வெறுப்போட இந்த பக்கம் ஜெயா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப பிரீத்தி அதை பத்திலாம் எனக்கு தெரியாது, அவ எங்க போனாலும் வந்துருவா, உனக்கு தான் தெரியுமே, வந்தோடனே நீயே அவட்ட கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி விஷயத்த அவர் ரொம்பவே இக்னோர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி பிரீத்தியுமே தன்னோட வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்தது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தன்னோட அப்பா அம்மா கிட்ட பயங்கரமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா இந்த மாதிரி வீட்டுல இப்படிலாம் பிரச்சனை பண்ணிட்டம்மா, சொல்லப்போனா அந்த ஜெயாத்த இந்த மாதிரி வந்து நான் சொல்ற எல்லாத்தையுமே நம்பிட்டு அந்த பொண்ணியை போட்டு சும்மா திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்துட்டாங்க, அதனால அவ எவ்வளவு கஷ்டப்பட்டா தெரியுமாமா, இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டதுக்கு அதுதான் எனக்கு பலன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட தன்னோட அப்பா அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க பேசிட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த பக்கம் சக்தியுமே நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அந்த வீடியோவை கண்டிப்பா காட்டி ஜெயா கிட்ட பொன்னிக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், ஆனா உண்மையான குற்றவாளி பிரீத்தி தான் அப்படிங்கிறத நிரூபிக்கணுங்கிறதுக்காக அவங்களுமே ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க பொன்னியுமே இருந்துகிட்டு பிரீத்தியோட அப்பா அம்மாவோட அட்ரஸை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இங்க சந்திரசேகருக்குமே கால் பண்றாங்க.
கால் பண்ணது மட்டும் இல்லாம டேரக்டா இந்த பக்கம் வந்து அவங்க ஃபேமிலியோட இந்த ஊருக்கு கிளம்பி வாங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன், பிரீத்தியோட அம்மா அப்பா இங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே ஜெயாவுமே ரொம்ப கோபத்தோட இவ சொன்னா நம்ம போய் ஆகணுமா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து அவங்களை இக்னோர் பண்ண பாக்குறாங்க. ஆனா இந்த பக்கம் சந்திரசேகரும் சண்முகம் இருந்துக்கிட்டு, இங்க பாருமா, இந்த விஷயத்துல நமக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னா கண்டிப்பா இங்க பொன்னி சொன்ன மாதிரி நம்ம அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஃபேமிலியோட கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. டேரக்டா பிரீத்தியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பிரீத்தியுமே அந்த வீட்டுல இருக்கிறத பார்த்த உடனே இங்க ஜெயாக்கே பயங்கரமா ஷாக் ஆகுது. அப்ப பிரீத்தி எப்பவும் போல ஒரு நாடகத்தை போட்டு இந்த பொன்னியை மறுபடியுமே வந்து கெட்டவளாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க அத்தை, அவ சொன்னதுல கிட்டத்தட்ட வந்து ஒரு விஷயம் மட்டும் உண்மை, இந்த மாதிரி எங்க அப்பா அம்மாவை ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் கண்டுபிடிச்சேன், அதை பத்தி நானே உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லி வர நேரத்துல தான் இந்த மாதிரி பொன்னி இதை பத்தி எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டா. இப்ப இவ என்னை பத்தி சொன்ன விஷயங்களை நான் மறுபடியும் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா நான் தான் கெட்டவளா தெரிவேன், அதுக்காக தான் இந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லாம விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆக்டிங் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் மறுபடியுமே ஜெயா முட்டாள்தனமா, ஆமா அவளுக்கு நல்ல விஷயத்தை தானே பண்ணியிருக்கா, அவ ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வரும்போது நீ தான் அவளை கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியுமே பொண்ணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சக்தி கரெக்டான ஒரு ஆதாரத்தோட அவருமே உள்ள வராரு. உள்ள வந்துட்டு முதல்ல நிறுத்துங்கம்மா, நீங்க தயவு செஞ்சு பொன்னி திட்டுறதை நிறுத்துங்க, பொன்னி மேலதான் எல்லா தப்புன்னு உங்களுக்கு தெரியுமா, கண்டிப்பா பொன்னி மேல எந்த தப்பும் கிடையாது, அவளுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. சொல்லப்போனா இந்த மாதிரி வந்து நம்ம அப்பா சொன்ன வேலையினாலதான் பொன்னி அந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டா, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க தான் கெஸ் பண்ணாம விட்டுட்டீங்க. அப்ப இதுக்கு முக்கிய காரணம் அப்பா தான், அதனால பொன்னி மேல எந்த தப்பும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருந்தது பொன்னி கிடையாது, பிரீத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை பத்தியான உண்மைகள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பிரீத்தியுமே பயங்கரமா நாடகம் போடுற மாதிரி, இல்ல சக்தி நீ என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி பேச வர்றப்போ, நீ யாருங்கிறது எனக்கு நல்லா தெரியும் பிரீத்தி, என்கிட்ட நீ இந்த நாடகத்தை போடாத, நீ யாருங்கிற ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரீத்தி பொய் சொல்லி தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்க. அது மட்டும் இல்லாம என்ன அடையிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணது எல்லாத்தையுமே இந்த பக்கம் சக்தி போட்டு உடச்சுக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டோன்னு இந்த பக்கம் வந்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க பிரீத்தியுமே வந்து, நம்மளை பத்தி விஷயங்கள்லாம் இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறப்போ கரெக்டா அவங்களோட ஃப்ரெண்டுமே வந்து இந்த பக்கம் கால் லிஸ்ட் வரைக்கும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த கால் லிஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த பக்கம் ஜெயாக்குமே புரிய வருது. சொல்லப்போனா அந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து இந்த நாள் வரைக்கும் அவங்க அப்பா அம்மா கிட்ட அவங்க பேசிட்டு தான் இருந்திருக்காங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு ஜெயாமே கோவப்பட்டுட்டு, என்ன பிரீத்தி அவளை விட நீ பயங்கரமா வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பிரீத்தியுமே இதுதான் வேற வழியே கிடையாது, நம்ம எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே இந்த பக்கம் ஜெயா கிட்ட, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, இந்த மாதிரி வந்து நான் சக்திக்காக தான் அந்த வீட்டுக்கு வந்தேன், அது மட்டும் இல்லாம இந்த பொன்னி பண்ண ஏமாத்து வேலையை நிரூபிக்கிறதுக்காக தான் மெயினா வந்தேன், சொல்லப்போனா என் வாழ்க்கையை இவ தான் கெடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியை பார்த்து அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுற மாதிரி பேசுறாங்க. ஆனா இந்த பக்கம் சக்தியுமே இருந்துகிட்டு பிரீத்தியை பார்த்து ரொம்ப கோபத்தோட, என் வாழ்க்கையை பொன்னிலாம் கெடுக்க கிடையாது, நீ தான் கெடுத்த, என் பேர்ல நிலம் இல்லை சொத்து இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்க அப்பா சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக என்னை அப்படியே அதே இடத்துல விட்டுட்டு போனவ தானே நீ, அப்புறம் எதுக்காக என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க, இப்ப கூட நீ என் மேல இருக்கிற சொத்துக்காக தான் நீ என்கிட்ட வரணும்னு நினைப்ப, ஆனா பொன்னி அப்படி கிடையாது, என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு யாருன்னே தெரியாத அந்த நிலைமையில கூட எனக்காக அந்த வந்து மணவரையில இருந்து உட்காந்து எனக்காக வந்து என் மனைவி ஆயிட்டா. ஆனா நீ அப்படி கிடையாது. நீ பணம் இல்லைன்னு தெரிஞ்சவொடனே என்னை விட்டுட்டு போனவ தானே. இதுக்கு மேல நீ எங்க வீட்டுக்கும் வரக்கூடாது. அது மட்டும் இல்லாம என் பொண்ணியை பத்தி நீ தப்பாவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெயாவை பார்த்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க என்ன வேணாலும் பேசிக்கிங்க, என்னோட மனைவி என் பொன்னி தான். என் பொண்ணியை நான் எப்பவுமே விட்டு தர மாட்டேன் யாருக்காகவும். அவ எந்த தப்பும் பண்ண கிடையாது. இங்க நடந்த எல்லா தப்புக்கு காரணம் அந்த பிரீத்தி தான். அது மட்டும் இல்லாம பொன்னி மேல இப்படி ஒரு சின்ன கலங்க வர்றதுக்கு காரணமும் நம்மளோட அப்பா தான். அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் இது வரைக்கும் பொண்ணு எதுவுமே பேசாம இருக்கா. அதனால எதா இருந்தாலும் நீங்க சந்திரசேகர்கிட்ட பேசிக்கங்க அப்படின்ற மாதிரி இங்க சக்தியுமே அவங்கள பார்த்து சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட பொன்னியோட கையை பிடிச்சிட்டு தன்னோட வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் ஜெயாமே ஒண்ணுமே புரியாம, என்னங்க என்ன ஆச்சு, என்ன சொல்றான், எனக்கு அவன் சொல்றது ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, என்னை மன்னிச்சிரு ஜெயா, சொல்லப்போனா நான் தான் சக்தியோட நல்லதுக்காக இந்த மாதிரி பிரீத்தி எந்திரிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து பொண்ணுக்கு எந்த சொந்தக்காரங்களும் கிடையாது, அவர் அனாதை பொண்ணு, அவளுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும்னு நான் தான் ஒரு பொய்யை சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன். சொல்லப்போனா இது என் மேலேயே ஒரு தப்பு இருக்கு. அந்த நிமிஷத்துல இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னா நீ இவ்வளவு நாள் பொண்ணு நீ வெறுத்திருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ண தப்பையுமே இந்த பக்கம் ஜெயா கிட்ட சொல்லி அவருமே மன்னிப்பு கேட்கிறாரு. அப்பதான் ஜெயாக்குமே புரிய வருது, சொல்லப்போனா பொண்ணு மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி தான் சொத்துக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க முதல்ல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து வேற வழி இல்லாததுனால இங்க சக்தியுமே விட்டுட்டாங்க. ஆனா மறுபடியுமே சக்தி ஒரு பணக்காரன்னு தெரிஞ்சதுனால மறுபடியுமே சக்தியை பிடிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு, நான் உன்னை ரொம்ப நம்பினேன் பிரீத்தி, ஆனா நீ என்னை இப்படி ஏமாத்துவேன்னு நான் நினைக்கவே கிடையாது. சரி பரவாயில்ல, இவ்வளவு நாள் நான் பண்ணதெல்லாம் மன்னிச்சிடுறேன், இதுக்கு மேல என் வீட்டுக்கும் வராத, என் முகத்திலேயே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பிரீத்தியை பார்த்து ரொம்ப கோபத்தோடு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பிரீத்திக்குமே என்ன பண்றதுன்னே புரியல. பொண்ணுக்கு எதிரான எல்லா ஆதாரங்களையும் நான் வந்து நிரூபிச்சாச்சு. அது மட்டும் இல்லாம பொன்னி தான் கெட்டவ அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லாமே இருந்தாலும் ஏன் எல்லாருமே பொன்னியை லைக் பண்றாங்க, என்னை மட்டும் ஏன் விட்டுட்டாங்க, என்னை ஏன் கண்டுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் பிரீத்தியோட அப்பாவுமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல பக்கத்துல வராங்க. ஆனா இந்த பக்கம் பிரீத்தி இருந்த கோபத்துக்கு, முதல்ல போங்க எல்லாரும், என் வாழ்க்கையெல்லாம் கெடுத்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சேடா அழுதுகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா பிரீத்தியோட முடிவு இதாக தான் இருக்கும். விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் பிரீத்தி என்னதான் ட்ரை பண்ணாலும் பொன்னியை ஓவர்டேக் பண்ண முடியாது. பொன்னி என்னதான் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இந்த பக்கம் அந்த பொய் அவங்க சொன்னது கிடையாது. இன்னொரு பக்கம் சந்திரசேகரும் வேற வழி இல்லாம தான் இப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு. சொல்லப்போனா அந்த பொய்னால இங்க சக்திக்கு நல்லதான் நடந்துச்சுங்கிறது அவருக்கும் தெரியும். அதனால கண்டிப்பா இதுக்கு மேல பொன்னி யார் நினைச்சாலும் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியாது. இந்த பக்கம் வந்து பிரீத்தியோட ஆட்டமும் இதோட முடியுது. ஆனா சுந்தர் மட்டும் இன்னுமே வந்து பொன்னி மேல பயங்கரமான கடுப்புல தான் இருக்காரு. அதனால அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.